அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. pap வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்ட் வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. அந்த க்ரீனாக தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் லேண்டு வருங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. ஒரு ஏக்கரா வாங்கி தோப்பு பண்ணுற பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேண்டுங்க இது. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கொள்ளு பயிர், தட்டை, பாசி பயிர் போட்டிருக்காங்க. சுற்றியுமே வரும் எல்லா பக்கமே தென்னந்தோப்பு தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து லேண்டு பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. ஊர் ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.